எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிகப்பரிசி அதிரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பத்து மணி நேரம் நான் சிகப்பரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் ஒரு இருபது நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, ஃபேன் காற்றுலேயே காய வச்சுக்கோங்க. ஃபேன் காற்றுல ஒரு இருபது நிமிஷம் நல்லா காய வச்சுட்டேன். இந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், காஞ்சிடக்கூடாது. லேசாக ஈரப்பதம் இருந்தால் தான் அதிரசம் நல்லா வரும். கால் கிலோ அளவுக்கு வெல்லத்தை நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சது, மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய். இப்போ இந்த அரிசியை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டா போதும். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கொதிச்ச பிறகு பாகுபதம் பார்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், சுக்கு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். பாகு கெட்டியாகாம இருக்கும் நெய் விட்டீங்கன்னா. இப்போ இந்த பதம் வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். எல்லா மாவும் போட்டு கலந்தாச்சு. இதை நாளைக்கு தான் நம்ம அதிரசம் தட்டணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். மீதி இருக்க நெய்யை இப்ப சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இலகுவான பதமா இருக்கணும், அப்பதான் அதிரசம் வந்து தட்டும் போது நல்லா வரும். மாவை நல்லா ஆற விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இப்ப மீதி இருக்க நெய்யை நம்ம மாவு மேல தடவி வைக்கலாம். மாவு ஒரு நாள் ஃபுல்லா ஊற வச்சாச்சு. இதை அதிரசம் தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபிளாட்டான கிண்ணமா எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா ஆயில் விட்டுருக்கேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையா எடுத்து தட்டிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே சிம்ல வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் அழுத்த தெரியலன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் கூட வச்சுக்கலாம். சத்தான இந்த சிகப்பரிசி அதிரசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.